என்றும் Kartharin Paatham நிச்சயம் நம்ப கருத்தாய் நீ மனமே. தேன் இனிமை.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பான நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலேயும் நம்முடைய தியானத்திற்காக தெரிந்திருக்கிற தேவனுடைய வார்த்தை என்ன? 2 நாளாகமங்களின் புஸ்தகம் 32வது அதிகாரம் 20 மற்றும் 21 ஆகிய வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சற்று கவனியுங்கள். இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியா ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியும் பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் அசீரியருடைய ராஜாவின் பாளையத்துள்ள சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்திற்கு திரும்பி போனான். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு காரியத்தை வேதத்திலே வாசிக்கிறோம், சற்று கவனியுங்கள். சனகெரிப் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜா, அசீரிய ராஜாவாக இருக்கக்கூடிய அந்த மனிதன் யூதாவுக்குள்ளே பிரவேசித்து யூத ராஜாவாகிய எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக அந்த யூதாவை முழுவதும் தன்வசமாக்கிக் கொள்வதற்கு அவன் எத்தனித்துக் கொண்டிருக்கிறான். அந்த சனகெரிப் அந்த யூதா முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தனக்கு அடிமையாக்கி கொள்ளும்படியாக அவன் மிகவும் பயங்கரமாக யூதாவுக்கு விரோதமாக அவன் எழும்பிக் கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட அந்த நெருக்கமான சூழ்நிலைகளில் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த யூத ராஜாவாகிய எசேக்கியா ராஜாவும் ஏசாயா தீர்க்கதரிசியும் ஒரு காரியத்தை செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்க? தேவனாகிய கர்த்தரை நோக்கி அபயமிடுகிறாங்க. பைபிள் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசியும் எசேக்கியாவும் பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, இந்த சனகெரிப் எங்களுக்கு விரோதமாக வர்றான்ப்பா, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி அபயமிடுறாங்க. ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அப்போந்தான் ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்கிறாரு. இந்த அருமையான எசேக்கியா ராஜா, ஏசாயா தீர்க்கதரிசி இணைந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டதின் விளைவாக ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்புகிறார். ஒரு தூதனை அனுப்புகிறார். என்ன சம்பவிக்கிறது பாருங்க. அந்த தூதன் பாளையத்திலுள்ள சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவர்களையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு விரோதமாய் அநேக பொல்லாதவர்கள் எழும்பலாம்.
உங்களுடைய பிசினஸுக்கு விரோதமாய், நீங்கள் செய்கிற ஊழியத்துக்கு விரோதமாய், என் அன்பு தேவனுடைய பிள்ளை, அநேக சனகெரிப் எழும்பலாம். ஆனா ஒரு காரியம் மறந்துடாதீங்க, ஆண்டவரை தேடினான். எசேக்கியா ராஜா என்ன செய்தான்? வானத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரை நோக்கி பார்த்து அபயமிட்டான், கூக்குரலிட்டான். ஆண்டவரே, நான் என்ன செய்ய போறேன்? சனகெரிப் என்னை சுத்திலும் வந்துட்டானே, ஐயோ யூதாவுக்கு விரோதமா வந்துட்டானே, நான் என்ன செய்ய போறேன் என்று சொல்லி அவன் ஆண்டவரை நோக்கி பார்த்தபோது ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பி அதம் பண்ணினார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலையும் சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறீங்களா? ஐயோ நான் என்ன செய்ய போறேன், எனக்கு விரோதமா பொல்லாத பிசாசு இப்படிப்பட்ட பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறானே, இந்த வியாதியை கொண்டு வந்திருக்கிறானே, இந்த தடைகளை கொண்டு வந்திருக்கிறானே, என் வாழ்க்கையில சமாதானமே இல்லையே, ஐயோ நான் என்ன செய்ய போறேன் என்று பயந்து கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை நோக்கி பாருங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, வேதத்துல நம்ம அருமையா வாசிக்கிறோம் பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 121:1-2 சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரை நோக்கி கதறுங்க. உங்க என்ன தேவையா இருந்தாலும் சரி, உங்க என்ன வேண்டுதலா இருந்தாலும் சரி, ஆண்டவரை மறந்துடாதீங்க. இன்றைக்கு அநேக பிரச்சனைகள் நடுவில் இன்றைக்கு நாம் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? எனக்கு அவங்கள தெரியும், எனக்கு இவங்கள தெரியும், நான் அங்கே போனால் அதை சாதிச்சிருவேன். என் அன்பு பிள்ளைய வேண்டாம், ஆண்டவரை தேடுங்க. அருமையான தாவீது சொல்லும்போது சொல்லுவார், மனுஷனுடைய கையிலே நான் விழாதிருப்பேனாக. ஆண்டவருடைய சமூகத்தில் விழுங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய வாழ்க்கையில விழுந்து கிடங்க, தப்பு இல்லை. ஆனால் மனுஷன்ட்ட ஓடாதீங்க, மனுஷன்ட்ட போய் நிற்காதீங்க, கை கட்டி நிற்காதீங்க, ஆண்டவரை பாருங்க. இந்த அருமையான ஏசாயா தீர்க்கதரிசியும் எசேக்கியாவும் செய்த காரியம், ஆண்டவரை நோக்கி வானத்தை நோக்கி பார்த்து அபயமிட்டாங்க. ஆண்டவர் உடனே தூதனை அனுப்பினான். உங்களுக்கு ஒரு தூதனை வைத்திருக்கிறார், உங்களுக்கு நீ சொல்லி ஒரு தூதனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன தேவையா இருந்தாலும் சரி, நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அந்த தூதனை அனுப்பி அதம் பண்ணுவார், அதம் பண்ணுவார். உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற பொல்லாத பிசாசை அதம் பண்ணுவார், பொல்லாத மனிதனை அதம் பண்ணுவார், பொல்லாத கிரியைகளை அதம் பண்ணுவார். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. என் அன்புக்குரிய தேவப்பிள்ளைகளை, சங்கீதங்களின் புஸ்தகம் 123:2 சொல்லுகிறது, இதோ வேலைக்காரரின் கண்கள் எஜமானை நோக்கி இருக்குமா போல, வேலைக்காரனுடைய கண்கள் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போல, எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது. பார்த்தீங்களா? அவரே நோக்கி இருக்கிறது. ஆண்டவரே நோக்கி கதறுங்க, உங்களுடைய அறைக்கதவை அடைத்து ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த குறிப்பிட்ட காரியத்தில் எனக்கு நன்மை செய்யுங்கப்பா, என் பிள்ளைகளுடைய காரியத்தில் நன்மை செய்யுங்கப்பா, இந்த வியாதி பலவீனத்தில் எனக்கு ஒரு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரை நோக்கி அபயமிடுங்க, ஆண்டவரை நோக்கி கதறுங்க, கட்டாயம் உதவி செய்வார், கட்டாயம் உதவி செய்வார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, வேதத்துல வாசிக்கிறோம், தானியேலின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 10வது வசனத்துல வாசிக்கிறோம் பாருங்க. தானியேல் தினமும் 3 வேளை தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளை அவர் ஒருபோது கைவிட மாட்டார். புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவரை நோக்கி தேடுற பிள்ளைங்களை, அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கிற பிள்ளைங்களை அவர் கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, என்ன நடந்தது பாருங்க. அவன் ஜெபிக்கிறாங்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு தான். பிரியமானவர்களே, அந்த தானியேலை கொண்டு போய் சிங்க கபியில தூக்கி போட்டுட்டாங்க. சிங்க கபி, சிங்கம் என்றாலே தன்னை விட வலிமை வாய்ந்த மிருகங்களை அடித்து சாப்பிடக்கூடிய ஒரு கொடிய ஒரு மிருகம். பாருங்க, அந்த சிங்க கபிக்குள்ள இந்த தானியேலை தூக்கி போட்டுட்டாங்க. அது ஒருவேளை பசியோடு கூட இருந்திருக்கும், ஆக்ரோஷமாக அந்த தானியேல் மேல கூட அது பாய்ந்திருக்க கூடும். ஆனா ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு தூதனை அனுப்பினார், ஒரு தூதனை அனுப்பினார். ஜெபிக்கிற ஜெப வீரர்களுக்கென்று கர்த்தர் ஒரு தூதனை வைத்திருக்கிறார். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நீங்க ஜெபிக்கிற போது கர்த்தர் உங்களுக்குரிய தேவ தூதனை அனுப்பி வைப்பார். என்ன நடக்கிறது பாருங்க. கர்த்தர் அந்த சிங்கத்தின் வாயை கட்டினார். அந்த சிங்கத்தால ஒண்ணுமே பண்ண முடியல, அந்த சிங்கத்தால ஒண்ணுமே பண்ண முடியல. கவலைப்படாதிருங்க. உங்களுக்கு விரோதமா எத்தனை பெரிய தீங்குகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும், உங்களுக்கு விரோதமா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எழும்பினாலும், என் தேவனாகிய கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி உங்களை விடுவிப்பார், உங்களை விடுவிப்பார், உங்களை காப்பாற்றுவார், உங்களை கைவிட மாட்டார். உங்களுடைய ஜெபத்திற்கு வல்லமை இருக்கிறது, மறந்துடாதீங்க. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, ஆண்டவரை நோக்கி ஜெபிங்க. உங்க தேவைகளுக்காக மனுஷன்ட்ட ஓடாதீங்க, ஆண்டவரேன்னு சொல்லுங்க. அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார், அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல கர்த்தர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதத்துல வாசிக்கிறோம் பாருங்க. தானியேல் 9வது அதிகாரம் 21வது வசனம் எப்படி சொல்லுகிறது? ஜெபிக்கிற போது என் அன்பு பிள்ளைய தேவ தூதர்களை அனுப்பி ஆண்டவர் அவர்களை விடுவிப்பார், விடுவிப்பார். கவலைப்படாதிருங்கள். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு தூதனை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணி வைக்கிறதுக்கு, உங்களுடைய பிரச்சனைகளை ஒரு முடிவு கட்டுறதுக்கு என் ஆண்டவர் ஒரு தூதனை உங்களுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். உங்க குடும்பத்துக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, பிரச்சனையை பார்க்காதீங்க.
பிரச்சனையை மாற்றி போடுகிற கர்த்தரை நோக்கி பாருங்க. கட்டாயம் ஒரு அற்புதங்களை உங்களுக்கு செய்வார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த அருமையான எசேக்கியாவும் ஏசாயாவும் ஆண்டவரை தேடின போது, ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போது, அபயமிட்ட போது என் தேவனாகிய கர்த்தர் தூதனை அனுப்பினார். பாருங்க, தானியேல் சிங்க கபிக்குள்ள கிடக்கிறாரு, ஒரு ஜெப வீரன். அப்போ கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி அந்த சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். இன்றைக்கு உங்களுக்கும் ஒரு தேவ தூதனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். கட்டாயம் உங்களுடைய காரியத்தை கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்துவார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கவலைப்படாதிருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய மனபாரங்கள் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் வாழ்விலே பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். இந்த மனமகிழ்ச்சி நேர நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை என் ஆண்டவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஒரு வினாடி ஜெபிப்போமா? கிருபையும் அன்பு நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கும் என்னென்ன காரியத்துக்காக உம்மை நோக்கி அபயமிடுகிறார்களோ, உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்யும் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுக்கென்று நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற தூதர்களை அனுப்பி இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுப்பீராக. இந்த பெரிய போராட்டத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, சனகரீப் செத்த முகமாய் திரும்பி போனான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் போரிடுகிறவர்கள், உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வந்திருக்கிற பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் அவமாய் போவதாக. கர்த்தர் சகல காரியத்திலையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யும். உம்முடைய நன்மையை காணட்டும் ஆண்டவரே. என்னென்ன காரியத்துக்கு உம்மை நோக்கி இப்பொழுது வேண்டிக் கொள்கிறார்களோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை இன்றைக்கு செய்வீராக. ஆண்டவருடைய நன்மை அவருடைய கண்கள் காணட்டும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.